ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம செடிக்கு உரம் கொடுக்க போகிறோம். அதாவது வேஸ்ட்டான ஆப்பிள் தோல், ஆப்பிள் தோல் உள்ளே உள்ள அந்த இது வே வேஸ்ட்டானது அரைச்சி கொடுக்க போகிறோம். இதில் லைட்டாக தண்ணி விட்டு மிக்சியில் அரைச்சி தண்ணியில் நல்லா கலந்து கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வாளி தண்ணியில் கலந்து கலந்து செடிகளுக்கு கொடுத்தா செடிகளுக்கு நல்லா உரம். இது வந்து நல்ல செடிகள் வந்து பூக்கள் பிடிக்க, காய்கள் பிடிக்க உதவுது. எந்த தோலையுமே பழத்தோலையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி வாழைப்பழத்தோலையும் நம்ம எடுத்து உரமாக செடிகளுக்கு கொடுக்கலாம். அரைச்சிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபைனாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இதை கொண்டு மாடியில் நம்ம தண்ணியில் கலந்து செடிகளுக்கு உரமாக கொடுப்போம். இப்போ வந்து பழங்கள் வந்து இதே மாதிரி ஆப்பிள் பழம், வாழைப்பழம், ஆரஞ்சு தோல் போட வேண்டாம். மிச்சப்படி எல்லாமே நம்ம கொடுக்கலாம். செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். செடிகளுக்கு நல்ல சத்து. இந்த உரத்தை வந்து இது பண்ணிவிட்டு செடிகள் நல்லா செழித்து பசுமையாக வளரும். செடிகளுக்கு விடும்போது காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரைச்ச ஆப்பில் தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தண்ணியில் சேர்த்து நல்லா கலக்கிக்கிடணும். கலக்கி ஒவ்வொரு செடிகளுக்கும் இது தொட்டாச்சினுங்கி செடி. இது ஒரு ரோஸு, ஆரஞ்சு கலர் ரோஸ். இல்லை மூலிகை செடி. மிளகாய் செடி.